அண்ணாமலையை தலைவர் பதவியிலிருந்து மாற்றக்கூடாது, mk.stalin போட்ட உத்தரவு எதிரொலி. திமுகவினர் சோசியல் மீடியாவில் செய்த ட்ரெண்டிங். என்ன காரணம்? பகீர் பின்னணி வெளியானது. வணக்கம் நண்பர்களே. தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலையை தலைவர் பதவியிலிருந்து மாற்றக்கூடாது என்று பாஜகவின் தொண்டர்களும் நிர்வாகிகளும் மத்திய அரசுக்கு கோரிக்கை வைத்து வருகிறார்கள். ஆனால் இந்த நேரத்தில் திமுக புள்ளிகளும் அண்ணாமலைக்கு ஆதரவாக சமூக வலைதளங்களில் பதிவுகளை போட்டு வருகிறார்கள். என்ன காரணம் என்று விசாரித்தால், அண்ணாமலை தமிழக பாஜகவின் தலைவராக இருந்து ஒவ்வொரு நாளும் திமுகவுக்கு எதிரான அரசியலை அதிரடியாக செய்து கொண்டிருக்கிறார். அதன் காரணமாக பாஜகவுக்கு எதிராக முதலமைச்சர் மு.க.ஸ்டாலினால் ஆவேசமாக அரசியல் செய்ய முடிகிறது. ஆனால் தலைவர் பதவியிலிருந்து நீக்கப்பட்டுவிட்டால் பாஜகவுக்கு எதிரான அரசியலை முதலமைச்சர் மு.க.ஸ்டாலினால் பெரிய அளவில் செய்ய முடியாது. அதன் பிறகு தமிழ்நாட்டில் உள்ள அதிமுகவுக்கு எதிரான அரசியலை தான் அவர் செய்தாக வேண்டும். அதனால் மறுபடியும் தமிழக அரசியலானது திமுக அதிமுக என்று மாறிவிடும். அப்படி மாறினால் தற்போது சரிவடைந்து வரும் அதிமுக மீண்டும் பரபரப்பு வலயத்துக்குள் வந்துவிடும். அப்படி வந்தால் அதுவே 2026 சட்டமன்ற தேர்தலில் பல மாற்றங்களை கொண்டு வரும். அதன் காரணமாகவே 2026 சட்டமன்ற தேர்தலிலும் திமுக வெற்றி பெற வேண்டுமென்றால் அண்ணாமலை தமிழக பாஜக தலைவராக நீடிக்க வேண்டும் என்று முதலமைச்சர் mk.stalin நினைப்பதாக திமுக வட்டாரங்களில் கூறுகிறார்கள். அதன் காரணமாகவே தமிழக பாஜக தொண்டர்கள் அண்ணாமலையை மாற்றக்கூடாது என்று எப்படி டெல்லிக்கு கோரிக்கை வைத்து வருகிறார்களோ அதைவிட திமுகவினர் இன்னும் அதிகமாக கோரிக்கை வைத்து வருகிறார்கள். அடுத்த செய்தி, திமுகவை திருப்பி அடித்த ED. உயர் நீதிமன்றத்தில் தாக்கல் செய்யப்பட்ட 47 பக்க பிரமாண பத்திரத்தால் பரபரப்பு. இரவு வீட்டுக்கு செல்ல மறுத்து அங்கேயே தங்கிய tasmac பெண் அதிகாரி sangeetha. மொத்த மர்மத்தையும் உடைத்த அமலாக்கத்துறை. tasmac அலுவலகங்களில் நுழைந்து அமலாக்கத்துறை சோதனை செய்தபோது அங்குள்ள நிர்வாகிகளை கொடுமைப்படுத்தியிருக்கிறார்கள். 3 நாட்கள் அவர்களை இரவு பகலாக வெளியேற விடாமல் தடுத்து நிறுத்தி வைத்திருந்தது போலவும் tasmac தரப்பில் தொடுக்கப்பட்ட மனுவில் அமலாக்கத்துறை மனித உரிமை மீறல் செய்துவிட்டதாக குற்றம் சாட்டியிருந்தார்கள். இந்த நிலையில்தான் தற்போது அது குறித்து 47 பக்கங்கள் கொண்ட ஒரு பிரமாண பத்திரத்தை அமலாக்கத்துறை சென்னை உயர்நீதிமன்றத்தில் தாக்கல் செய்திருக்கிறது. அந்த மனுவில் தமிழக tasmac துறையில் மிகப்பெரிய ஊழல் நடந்துள்ளது, சட்டவிரோத பண பரிவர்த்தனை நடந்துள்ளது, பல ஆயிரம் கோடிகள் மோசடி செய்யப்பட்டுள்ளது. இதை முறைப்படி விசாரணை நடத்தி இந்த ஊழலை வெளியில் கொண்டு வந்துவிடக் கூடாது என்பதற்காகவே tasmac துறை சார்பில் அதற்கு எதிராக இந்த வழக்கை தொடுத்துள்ளார் என்று கூறியிருக்கும் அமலாக்கத்துறை, tasmac தலைமை அலுவலகத்தில் நடத்தப்பட்ட சோதனையில் அமலாக்கத்துறை கைப்பற்றிய ஆவணங்கள் அனைத்தும் சட்டவிரோதமானது என்று அறிவிக்க கோரி தாக்கல் செய்த இந்த ரிட் மனுவை ஒரே கேள்விக்குறியானது.
அதனால் அந்த மனுவை உயர்நீதிமன்றம் விசாரணைக்கு எடுக்கக்கூடாது. அமலாக்கத்துறையானது இந்தியா முழுக்க இதுபோன்ற சோதனைகள் நடத்தி வருகிறோம். விசாரணை என்பதின் பேரில் எந்த ஒரு ஊழியர்களையும் அதிகாரிகளையும் நாங்கள் தொந்தரவு செய்வதில்லை. அதன் காரணமாக இதுவரை யாரையும் நாங்கள் துன்புறுத்தி வாக்குமூலம் பெற்றதாகவும் கொடுமை செய்ததாகவும் யாரும் இதுபோன்ற குற்றச்சாட்டை சொன்னதில்லை. அந்த வகையில் tasmac நிறுவனம் எங்கள் மீது வீண் பழி சுமத்தி திட்டமிட்டு இப்படி ஒரு பொய் புகாரை கூறியுள்ளது. அதோடு tasmac என்பது தமிழக அரசுக்கு சொந்தமான நிறுவனம். பல ஆயிரம் கோடி வருமானம் ஈட்டக்கூடிய இந்த நிறுவனத்தில் ஊழல் மற்றும் முறைகேடு நடப்பதாக தமிழக லஞ்ச ஒழிப்புத்துறை பல வழக்குகளை பதிவு செய்திருக்கிறது. அப்படி FIR பதிவு செய்ததின் அடிப்படையில் நாங்கள் சோதனை நடத்துவது என்பது பொது நலனுக்காகத்தான். பண மோசடிகள் நடைபெறுவதை தடுத்து நிறுத்த வேண்டும் என்பதற்காகத்தான் நாட்டின் நலன் கருதி இதுபோன்ற சோதனைகள் நடத்தப்பட்டு வருகிறது என்று குறிப்பிட்டுள்ள அமலாக்கத்துறை, லஞ்ச ஒழிப்புத்துறையானது டாஸ்மாக்கில் இவ்வளவு ஊழல் நடந்திருப்பதாக குற்றச்சாட்டு பதிவு செய்த பிறகு எதற்காக தமிழக அரசு அதன் மீது இதுவரை நடவடிக்கை எடுக்கவில்லை? அந்த குற்ற அடிப்படையில் நாங்கள் விசாரணை நடத்தும் போது அதை தடுத்து நிறுத்துவதின் பின்னணி என்ன? இப்படி இவர்கள் அவசரகதியில் தடுத்து நிறுத்துவதை பார்க்கும்போது இந்த ஊழலில் தமிழக அரசுக்கும் சம்பந்தம் இருக்கிறதோ என்ற கேள்வியைத்தான் இது எழுப்புகிறது. அதோடு எந்த ஒரு அதிகாரிகள் தொழிலாளர்களிடத்திலும் நாங்கள் வற்புறுத்தி ஆதாரங்களை கேட்கவில்லை, அவர்களை அச்சுறுத்தவும் இல்லை. அமைதியான முறையிலேயே இந்த சோதனை நடத்தப்பட்டது. இப்படி நாங்கள் மென்மையான முறையில் சோதனை நடத்தி இருக்கும்போது சட்டவிரோதமாக அராஜகமாக நடத்தியதாக கூறுவது கண்டிக்கத்தக்கது. அதோடு பெண் ஊழியர்களை வீட்டுக்கு அனுப்ப தாமதப்படுத்தியதாக tasmac நிர்வாகம் கூறியிருக்கிறது. ஆனால் இரவு நேரத்துக்கு முன்பே அனைத்து பெண் ஊழியர்களையும் நாங்கள் வீட்டுக்கு அனுப்பிவிட்டோம். அதே சமயம் tasmac பொது மேலாளர் sangeetha என்பவர் மட்டும் அவரது சொந்த விருப்பப்படியே அலுவலகத்திலேயே தங்கி இருந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. இதன் பின்னணியில் வேறு யாருடைய தூண்டுதலோ இருக்கிறது. வீட்டிற்கு செல்லுங்கள் என்று நாங்கள் கூறிய பிறகும் அவர் அங்கு இருந்ததின் பின்னணி என்னவோ என்று கேள்வி எழுப்பியிருக்கும் அமலாக்கத்துறை, 2.5 மணி நேரத்துக்கு மேல் எந்த ஒரு நபரிடத்திலும் நாங்கள் வாக்குமூலம் பதிவு செய்யவில்லை. அதோடு tasmac நிர்வாக இயக்குநர் விசாகன், பொது மேலாளர் sangeetha, துணை பொது மேலாளர் ஜோதி சங்கர் ஆகிய 3 பேரும் மார்ச் 17, 18 தேதிகளில் நாங்கள் கேட்ட சில ஆவணங்களை சமர்ப்பிக்க அவகாசம் கேட்டு அமலாக்கத்துறைக்கு தனித்தனியாக கடிதம் எழுதியிருந்தார்கள். அந்த 3 பேருமே டாஸ்மாக்கில் சோதனை நடத்திய போது எந்த முறைகேடும் நடந்ததாக தெரிவிக்கவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. இதை வைத்து பார்க்கும்போது திட்டமிட்டு அமலாக்கத்துறையின் மீது சென்னை உயர்நீதிமன்றத்தில் புகார் அளிக்கப்பட்டுள்ளது. அதனால் தனிநபர்களின் அடிப்படை உரிமையை அமலாக்கத்துறை பறிப்பதாக tasmac நிர்வாகம் தாக்கல் செய்துள்ள இந்த ரிட் மனு இந்திய அரசியல் சட்ட செயல்பாடுகளை துஷ்பிரயோகம் செய்வதாகும் என்றும் பகிரங்கமாக குற்றம் சாட்டியிருக்கிறது. இதன் மூலம் இந்த வழக்கை திசை திருப்ப வேண்டும் என்பதற்காகவே ஊழியர்களும் அதிகாரிகளும் அமலாக்கத்துறையால் துன்புறுத்தப்பட்டதாக திமுக தரப்பு வழக்கு தொடுத்தது தெரிய வந்திருக்கிறது. அதன் காரணமாக ஏப்ரல் 9ஆம் தேதி மீண்டும் இந்த வழக்கு விசாரணைக்கு வரும்போது டாஸ்மாக்கில் விசாரணை நடத்த அமலாக்கத்துறைக்கு போடப்பட்ட தடை நீக்கப்பட்டு மீண்டும் அவர்கள் tasmac அதிகாரிகளிடத்தில் தங்களது விசாரணையை தொடங்குவார்கள் என்பது தெரிய வந்துள்ளது.
அடுத்த செய்தி. நாடாளுமன்றமே வகுப்பு வாரிய சொத்தாகிவிடும், மத்திய அரசின் பேச்சால் பரபரப்பு. இஸ்லாமியர்களின் வக்பு வாரியத்தின் அத்துமீறல் நாளுக்கு நாள் அதிகரித்து வருகிறது. குறிப்பாக பல இந்து கோயில்கள், ஏழை எளிய மக்களின் சொத்துக்கள் எல்லாம் தங்களது வகுப்பு வாரியத்துக்குள் இருப்பதாக தொடர்ந்து இஸ்லாமியர்கள் பிரச்சனை கொடுத்து வருகிறார்கள். இதனால் ஏராளமான மக்கள் பாதிக்கப்பட்டு வருகிறார்கள். இதற்கு ஒரு முடிவு கட்ட வேண்டும் என்பதற்காகத்தான் மத்திய அரசு வகுப்பு வாரிய திருத்த சட்ட மசோதாவை கொண்டு வந்துள்ளார்கள். கடந்த 2024ஆம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் இந்த மசோதா நாடாளுமன்றத்தில் கொண்டு வரப்பட்டது. இந்த மசோதாவின்படி 6 மாதங்களுக்கு ஒரு முறை வகுப்பு வாரிய சொத்துக்கள் மீதான வருவாயை அரசுக்கு தெரிவிக்க வேண்டும். அதோடு இஸ்லாமியர்கள் அல்லாத 2 உறுப்பினர்கள் மற்றும் 2 பெண்கள் இந்த நிர்வாகத்தில் சேர்க்கப்படுவார்கள் உள்ளிட்ட பல திருத்தங்கள் இந்த மசோதாவில் கொண்டு வரப்பட்டது. ஆனால் இதற்கு காங்கிரஸ், திமுக உள்ளிட்ட கட்சிகள் கடுமையான எதிர்ப்பு தெரிவித்தார்கள். ஆனால் மத்திய அரசு இந்த சட்ட திருத்தத்தை நாங்களாக கொண்டு வரவில்லை, இந்தியா முழுக்க இருந்து பாதிக்கப்பட்ட ஏராளமான மக்கள் அளித்த புகார் அடிப்படையிலேயே இந்த திருத்தம் கொண்டு வரப்பட்டிருக்கிறது. குறிப்பாக ஏராளமான இந்து கோயில்கள் இந்த வகுப்பு வாரியத்துக்குள் வந்திருக்கிறது. அது எப்படி சாத்தியமாகும்? அதிகாரிகளை தங்களது கைக்குள் போட்டுக்கொண்டு பொதுமக்களின் சொத்துக்களை அபகரித்து வருகிறார்கள் என்று மத்திய அரசு மக்களவையில் கடுமையாக குற்றம் சாட்டியது. இந்த நிலையில் 1970ஆம் ஆண்டில் டெல்லியில் நடைபெற்ற ஒரு வழக்கில் டெல்லி வகுப்பு வாரியத்துக்குள் நாடாளுமன்ற கட்டிடம், விமான நிலையம் உள்ளிட்ட பல சொத்துகள் இருப்பது போல் காட்டப்பட்டதாக குற்றம் சாட்டினார். அதனால் இதை இப்படியே கண்டுகொள்ளாமல் விட்டால் எதிர்காலத்தில் இந்த நாடாளுமன்றமே எங்களது வகுப்பு வாரியத்திற்கு சொந்தமானது என்று அவர்கள் சொன்னாலும் ஆச்சரியப்படுவதற்கு இல்லை. நரேந்திர மோடி ஆட்சிக்கு வராவிட்டால் இந்திய அரசாங்கத்தின் பல சொத்துகள் வகுப்பு வாரியத்திற்கு மாற்றப்பட்டு இருக்கும் என்று சொல்லி மத்திய சிறுபான்மை நலத்துறை அமைச்சர் கிரண் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளார்.
நண்பர்களே, அண்ணாமலையை தலைவர் பதவியிலிருந்து மாற்றக்கூடாது என்று பாஜகவினர் போன்று திமுகவினரும் சோசியல் மீடியாவில் ட்ரெண்டிங் செய்து வருவது, சென்னை உயர்நீதிமன்றத்தில் 47 பக்க பிரமாண பத்திரத்தை தாக்கல் செய்து திமுகவை அமலாக்கத்துறை திருப்பி அடித்திருப்பது மற்றும் இவர்களை இப்படியே விட்டால் நாடாளுமன்றத்தையே வகுப்பு வாரி சொத்தாக்கி விடுவார்கள் என்று மத்திய அமைச்சர் மக்களவையில் ஆவேசமாக பேசியிருப்பது குறித்த உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடவும். நன்றி, வணக்கம்.